Praise Lord. மீகா நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமாக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய், அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவருடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய். இந்த சீயோன் குமாரத்தியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து போரடி. ஆனா அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு உரியவங்க இல்ல. அவங்க ரொம்ப சோர்ந்து போய் களைப்படைந்து ரொம்ப கவலையா இருக்கிறாங்க. இந்த வ- ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, இப்பொழுதும் நீ சத்தமிட்டு கதறுவானேன், ராஜாவானவர் உன்னிடத்துல இல்லையோ. இந்த சீயோனோட நிலைமை என்ன பாத்தீங்கன்னா, தன்னால முடியல அப்படின்னு ஆண்டவரிடத்துல ஒரு கதறாங்க. இன்றைக்கு கூட பல நேரங்கள்ல நம்மளும் அந்த சூழ்நிலையில இருப்போம். ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருப்பாரு, வார்த்தையை கொடுத்திருப்பாரு. ஆனா நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்னா, நம்மள சோர்வடைய செஞ்சிடும், கலக்கமடைய செய்யும். சீயோன் குமாரத்தி எப்படிப்பட்டவங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நொண்டியானவள், தள்ளுண்டவள், தீங்கு அனுபவித்தவள். அப்போ சீயோன் குமாரத்தியை பத்தின நிலைமை ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்டவளை பார்த்துதான் சொல்றாரு, நீ எழுந்து போரடி. இன்றைக்கு இந்த வார்த்தை நமக்கான வார்த்தை. நம்மளும் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருக்காக எல்லா சூழ்நிலையும் வைராக்கியமா நின்று செய்யும் போது கர்த்தர் நிச்சயமா நம்மளை நடத்த வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.